السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وبدعة ضلالة في النار. صدق رسول الله صلى الله عليه وسلم. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். சலாத் என்றும் கருணை சலாம் என்றும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துவா செய்தவனாக, ஈதுல் மசாக்கின் என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளான ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அருள் நம் மீது நிறைவாக நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, கடந்த சில மாதங்களுக்கு முன் கிட்டத்தட்ட 242 பயணிகளோடு குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி ஒரு விமானம் சென்றது. விமானம் துவங்கிய சில மணி நேரத்திலேயே ஒரு கல்லூரி மாணவர்களுடைய விடுதியிலே அந்த விமானம் எரிந்துவிட்ட காட்சிகளை எல்லாம் நம் கண் முன்னால் வலைதளங்களிலே பார்த்து வந்தோம். கிட்டத்தட்ட 241 நபர்கள் அங்கு இறந்து விட்டார்கள். இது மரணங்களில் நல்ல மரணமா அல்லது இது ஒரு துர்மரணமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் துர்மரணம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் இப்படிப்பட்ட பேராபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெரும் பெரும் இழப்புகளை எல்லாம் சந்தித்து இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை தந்தருவானாக. இப்படிப்பட்ட கோர விபத்தில் இருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் பாதுகாப்பும் குறித்துதான் இந்த வார ஜும்ஆ நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் விபத்துகள் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றன பல வகைகளில். அது வாகன விபத்தாக இருக்கட்டும், விமான விபத்தாக இருக்கட்டும், அல்லது கடலில் முழுகக்கூடிய விபத்துகளாக இருக்கட்டும், சாதாரணமான எந்த விபத்தாக இருந்தாலும் இதுவெல்லாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்திருக்கிறது. அருமையானவர்களே, முதலிலே இஸ்லாத்தின் பார்வையில் பிரயாணம், பயணம் என்பது இமாம்களிடத்திலே பல்வேறு கருத்துகள் சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யும் பொழுது, ஒன்று அது அந்த பயணம் நிம்மதி தர வேண்டும், இரண்டாவது கல்விக்காக பிரயாணம் செய்ய வேண்டும், மூன்றாவது அவனுக்கு ஒரு அந்த பிரயாணத்திலிருந்து ஏதாவது ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் குறித்து பேசுவார்கள். அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அஸாப். பிரயாணம் என்பது வேதனைகளில் ஒரு வேதனை என்று சொல்வார்கள், வேதனைகளில் ஒரு பகுதி என்று சொல்வார்கள் பிரயாணம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரயாணம் நமக்கு பயணம் எப்படி இருக்க வேண்டும்? புத்துணர்ச்சி தர வேண்டும், நமக்கு எல்லா வகையிலும் இலகுவாக வேண்டும். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட பயணம் செய்யும் பொழுது நமக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்பட்டு விடக்கூடாது.
அப்படி ஒரு பிரயாணம் தான் அகமதாபாத்துடைய விமான விபத்து. 241 நபர்கள் அதிலே இறந்தது. அருமையானவர்களே, அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையில் சொல்லுவான், குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் இந்த உலகத்திலே விட்டு வைப்பதில்லை. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் சும்ம துரத்துன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் எதை விட்டும் விரண்டு ஓடுகிறீர்களோ அத்தகைய மரணம் நிச்சயமாக உங்களை சந்திக்கும். மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கு அறிந்தவனிடம் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். மறைவானதையும் பகிரங்கமாக அறியக்கூடிய அந்த ரப்பிடத்தில் நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள். அப்பால் அவன் நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, இந்த ஆயத்தினுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா நிலைகளிலும் மௌத்துக்கு நாம் தயாராக ஆகிவிட வேண்டும். மரணத்திற்கு விதிவிலக்கு அல்ல. கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் நான் ஓதிய சுபுஹ் பயானில் கூட சொன்னேன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், ஒரு மனிதனுக்கு தவணை வந்து விட்டால் ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு நொடி பொழுது கூட என்ன செய்யாது, பிந்தவும் செய்யாது முந்தவும் செய்யாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஆக மரணம் என்பது அல்லாஹ் விதித்த விதி. எப்பொழுதும் அடியான் அந்த மரணத்திற்காக தயாராகிக் கொண்டே இருக்க வேண்டும். தள்ளி போடுவதற்கு, மரணத்தை தள்ளி போடுவதற்கு சில சக்திகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், சில வழிமுறைகளை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுடைய மரணமும் நன்மரணமாக ஆக வேண்டுமே தவிர துர்மரணமாக ஆகிவிடக்கூடாது. அதனால்தான் நாம் ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே இப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலா வ தர்கி ஷகா வ சூயில் கலா ஷமாதத்தில் அஅதா வல் மௌத்தில் ஃபுஜா. யா அல்லாஹ், எப்படிப்பட்ட மரணத்தை எனக்கு கொடுத்து விடாதே, பேர் ஆபத்துகளை கொடுக்கக்கூடிய மரணத்தை எங்களுக்கு தந்து விடாதே, ஆக்சிடென்ட் போன்ற விபத்துகள் ஏற்படுத்துகின்ற மரணத்தை எங்களுக்கு கொடுத்து விடாதே. வல் மௌத்தில் ஃபுஜா, வல் மௌத்தில் ஃபுஜாத்னா ஃபுஜாத் என்று சொன்னால் என்ன பொருள்? பேராபத்துகள் நிறைந்த மரணம்.
ஆக்சிடென்டா இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். மரணம் நன்மரணமாக இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் தொழுகையிலே அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களுடைய மரணங்களை தொழுகையில் கொடு, தொழுகையில் எங்களுக்கு மரணத்தை கொடு. இறைவா உன்னை திக்ரு செய்யக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு மரணத்தை கொடு. தொழுகையில மரணத்தை அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம் அது. ஒரு அடியானுக்கு தொழுகையில மரணம் வந்துச்சுன்னா பெரிய பாக்கியம். இது எல்லாருக்கும் அது கிடைக்காது, எல்லாருக்கும் அந்த மரணம் கிடைக்காது. கிடைத்து விட்டால் பெரிய பாக்கியவான். ஏன்? தொழுகையில யார்கிட்ட பேசுறாரு? அல்லாஹ் இடத்துல பேசுறாரு. யார்கிட்ட பேசுவார் தொழுகையில? ரெண்டு ரக்காத் தக்பீர் கட்டிட்டா யார்கிட்ட பேசுவாரு? எந்த வீண் பேச்சுக்கும் வேலை இல்லை. தக்பீர் கட்டிட்டாலே உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நான் துறந்து விட்டேன், அதானே பொருள். அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால், யா அல்லாஹ் உலகத்தினுடைய எல்லா காரியத்தையும் நான் துறந்து விட்டேன், உனக்கு முன்னால் ரப்பே நீ மிகா பெரியவன். அல்லாஹு அக்பர். தக்பீர் கட்டியாச்சு, சனா ஓதியாச்சு. அடுத்து என்ன செய்வோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்கே, அகிலங்களின் இறைவனான ரப்பே உனக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மானிர் ரஹீம், நீ அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். முதல்ல அல்லாஹ் புகழ்றோம். முதல்ல என்ன செய்றோம்? அல்லாஹ் புகழ்றோம். மாலிகி யௌமித்தீன், அகில உலகங்களின் அரசன் நீ. ரப்ப பார்த்து என்ன சொல்றோம்? நீ அரசன். சாதாரண இந்த உலகத்துல ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புகழ்ந்தாலே என்ன அவனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புகழ்றான், வாரி வழங்கக்கூடிய வள்ளலே, நீ மகாபிரபுவே புகழ்வாங்கல்ல, நீ மகாபிரபு, நீ அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர். இப்படி சொல்லும் பொழுது சாதாரண மனிதனை பார்த்து இன்னொரு மனிதன் சொல்லும் பொழுது இந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? உள்ளத்துல ஒரு விதமான பெருமை இருக்கும், ஒரு குஷி இருக்கும், என்னை புகழ்றாருன்ற அந்த ஏக்கம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். இதே ரப்ப புகழ்றோம், மாலிகி யௌமித்தீன் சொல்றோம். எந்த நாளுடைய அதிபதி அவன்? கியாமத் நாளுடைய அதிபதியேன்னு சொல்றோம். இய்யாக நஅபுது, இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகிறோம் சொல்றோம். அல்லாஹ்விடத்துல பேசுறோம். அடுத்து அல்லாஹ்விடத்துல இப்படி கேட்கிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான பாதையை காட்டு, நேரான வழியை காட்டுன்னு கேட்கிறோம். எப்படிப்பட்ட வழி? நீங்கள் யாரை வெறுத்து ஒதுக்கினாயோ ரப்பே அப்படிப்பட்டவர்களுடைய வழி அல்ல. நீ யாரை நரகவாசி என்று முடிவு செய்திருக்கின்றாயோ அப்படிப்பட்டவர்களுடைய வழி அல்ல. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை காட்டுன்னு கேட்கிறோம். அப்படி கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் ஒருவனுக்கு ஒரு மரணம் வந்துவிட்டால், மௌத்து வந்துவிட்டால், இதுதான் நல்மரணம், இதுதான் நன்மரணம்.
இது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அல்லாஹ் கிடைக்கணும், நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருவானாக. ரப்புட்ட பேசிட்டு இருக்கும் போதே நமக்கு ரூஹு பிரியும். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுங்களா? அப்போ மௌத்துக்கு எப்பொழுதும் அடியான் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கோர விபத்துகள், இப்படிப்பட்ட விபத்துகள்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த விபத்துகள்லாம் மனிதனுடைய, நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனுக்கு விபத்தினால் ஒரு மனிதன் தன்னுடைய மரணத்தை சந்திக்கின்றான் என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தினுடைய என் நிலையில் பாவியாக இருக்கிறான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். சில நேரங்களில் நான் சொல்றது உண்டு, நமக்கு அல்லாஹுவால் ஏற்படுத்தப்படக்கூடிய நோய் இருக்கிறதே, அது சோதனையா வேதனையா அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு கணம் சிந்தித்து பார்த்தால் சோதனை, மறுகணம் சிந்தித்தால் அது வேதனை. எந்த நிலையில் அல்லாஹ் சோதனை ஆக்குறான், எந்த நிலையில் வேதனை ஆக்குறான் நம்ம பார்க்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான்ல, இந்த கரம் எதை சம்பாதித்ததோ அதனுடைய பலன் தான் ஒரு மனிதனுடைய நோய். இன்னைக்கு வேண்டாம் தெரியலாம், இன்னைக்கு வேண்டாம் நல்லா இருக்கா மாதிரி ஒரு ஆக்ஷன் வேணா காட்டிக்கலாம், ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கலாம் இந்த உலகத்துல. இந்த கரம் எதை சம்பாதித்ததோ அதனுடைய பலன் தான் நோய். அந்த நோய் சோதனையா வேதனையா என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களாக இருந்தால், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவனாக இருந்தால் அந்த நோய் நமக்கு சோதனை. அது நாளைக்கு அந்த சோதனையுடைய முடிவு இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா, கொஞ்ச காலம் துன்பம் இருந்தால் பிறகு இன்பம். இதே வேதனையாக இருந்தால் மௌத்துக்கு பின்னாலும் வேதனையே, மரணத்திற்கு பிறகு வேதனை தான் அது. அருமையானவர்களே, எனவே நாம் மரணத்தை ஒவ்வொரு நாளும் அதை குறித்து சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் நிலையில் நமக்கு மரணம் வரும், ஆனால் அந்த மரணம் நன்மரணமாக ஆக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு அடியான் தொழுகிறான், தொழுகையின் முடிவில் வலது பக்கம் சலாம் கொடுத்து விட்டான், இடது பக்கம் திரும்புவதற்குள் அவனுக்கு மௌத்து வந்து விட்டாலும் கூட அந்த நிலையை நான் அஞ்சுகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வலது பக்கம் சலாம் சொல்லிட்டு இடது பக்கம் திரும்புகிறான், மௌத்து வந்துருதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட நிலையை நான் அஞ்சுகிறேன். அருமையானவர்களே, இது எந்த அளவுக்கு உண்டான இந்த ஹதீஸை சிந்தனை செய்து பாருங்கள். மௌத் எங்க இருக்கு அப்போ? நஹனு அக்ரபு மின் ஹப்லில் வரீத், குர்ஆன் சொல்லுகிறது. ஒவ்வொரு அடியானுடைய பிடரி நரம்பில் நான் மௌத்தை வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு அது குறித்து சிந்தனை கூட மனிதனுடைய உள்ளத்தில் இல்லை. இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழப்போவதை போன்ற மனிதனுடைய செயல்பாடுகள், இந்த உலகம் சதம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மனிதனுடைய செயல்பாடுகள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸை குறித்து இந்த தத்துவத்தை மட்டும் ஒரு மனிதன் புரிந்து கொள்வானேயானால் 5 வகையான கெட்ட குணங்களை விட்டு மனிதன் சலாமத்து பெற்று விடுவான்.
மரணத்தை இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை ஒரு பக்கம் வலது பக்கம் சலாம் கொடுத்துவிட்டு இடது பக்கம் திரும்புவதற்குள் அவனுக்கு மௌத்து வந்துவிடும் என்ற அந்த அச்ச உணர்வு அடியானுடைய உள்ளத்திலே இருக்குமேயானால் இவன் 5 வகையான குணங்களை விட்டு இவன் பாதுகாப்பு பெற்று விடுவான். முதலாவது வகையான குணம் என்ன தெரியுமா? வன்மம். அப்படியே கருங்கருங்கருன்னு பார்க்கறது, பார்க்கும்போது எதிரியை பார்க்கிற மாதிரியே பார்க்கறது, சிரிப்பே வராது. நிறைய பேர் இருக்காங்க இங்க, நிறைய பேருடைய அப்படிதான் சிரிக்கிறது இல்ல. சுருக்கமா சொன்னா சலாம் சொல்றது கூட விலை கொடுத்து வாங்கணும். சலாம் சொல்வதற்கு விலை கொடுத்து வாங்க வேண்டும். வன்ம குணம், எதிரியை பார்க்கிற மாதிரியே பார்க்கிறது. மவுத் எங்க இருக்கு? நஹனு அக்ரபு மின் ஹப்லில் வரீது, பிடரி நரம்புல மவுத் வச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா என்ன எப்படி தெரியுமா உலகத்தினுடைய சூழல்? இந்த உலகம் தான் நமக்கு சதம் என்று எண்ணுவது. ரெண்டாவது விஷயம் வன்ம குணத்தோடையே பார்க்கிறது. சலாம் சொல்வது கூட விலை கொடுக்கணும். நரசிம்மராவ் தம்பி மாதிரி 5 வருஷம் நரசிம்மராவ் பிரதமரா இருந்தாரு. ஒரு மேடையில கூட சிரிச்சு பார்த்தது கிடையாது. சிரிப்பு அல்லாஹ் அவருக்கு ஹராம் ஆகிட்டானே என்னமோ எனக்கு தெரியல. 5 ஆண்டு காலத்துல நரசிம்மராவ் பிரதமரா இருக்கும்போது சிரிச்சு கூட பார்த்தது கிடையாது. நரசிம்மராவ் தம்பி மாதிரியே தான் இன்னைக்கு மக்கள் சிரிக்கிறது இல்ல, வன்ம குணத்தோட பார்க்கறது. ரெண்டாவது வஞ்சக எண்ணம் வச்சுக்கிறது, உள்ளத்துல வஞ்சகத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறது. மூணாவது குரோதம். அது வஞ்சகம் குரோதம் எல்லாமே அதுலயே அடங்கிடும். நாலாவது விஷயம் பொறாமை, அதுவும் அதுலயே அடங்கிடும். பொறாமையோடையே செயல்படுறது, பொறாமையோடைய எல்லாமே பொறாமையோடய செயல்படுறது. அஞ்சாவது இந்த உலகத்தை சம்பாதிக்கணுன்ற பேராசை, துனியாவை சம்பாதிக்கக்கூடிய பேராசை. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஒவ்வொரு மனிதனுக்கு ஆசை உண்டு. ஆசை இருக்கணும், ஆசை இருக்கணும். ஆசை இல்லாத மனிதன் மனிதனே அல்ல. எல்லா மனிதனுக்கும் ஆசை இருக்கும், இருக்கணும். இல்லாதவன் பேர் மனிதன் அல்ல. இல்லைங்க எனக்கு எதுவுமே வேணாங்க, நான் எல்லாத்தையும் துறந்த துறவிங்க. இஸ்லாம் ஆதரிக்கல, இஸ்லாம் அப்படி சொல்லல, துறவரத்தை இஸ்லாம் ஆதரிக்கல. மனிதனுக்கு ஆசாபாசங்கள் உண்டு, இருக்க வேண்டும். ஒரு வாகனம் போதுமானது, இன்னொரு வாகனம் தேவை வச்சுக்கோங்க. இதை விட காஸ்ட்லியா 25 லட்சம் ரூபா போட்டு நான் ஒரு கார் வாங்குறேன்னா இது பேராசை. ஒரு வீடு போதுமானது, இன்னொரு வீடு சரி ஒரு 10 வீடு கட்டி வாடகை விடுறேன், ஆசை. இல்ல நான் ஒரு பங்களா கட்டணும், இந்த ஊர்லயே எவனுமே கட்டியிருக்க கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் நினைக்கிறேன் பத்தியா, இது பேராசை. இது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். இந்த உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை ஒரு அடியானுடைய உள்ளத்தில் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அவனுடைய மரணங்கள் துர்மரணமாக ஆகிவிடும். இதை நான் சொல்லல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலது பக்கம் திரும்பி சலாம் சொல்வதற்குள் இடது பக்கம் மௌத்து வந்து விடுவதை நான் அஞ்சுகிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அருமையானவர்களே, இந்த 5 தீய குணத்தையும் ஒரு அடியான் சுக்குநூறாக பொசுக்கிவிட்டால், உள்ளத்திலிருந்து உறுதியாக எடுத்து விட்டால், அவனை விட மனிதனை மிக்க ஒரு மனிதனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது.
ரெண்டாவது விஷயம், பாவங்களை விட்டு என்ன செய்யணும்? இவன் ஒரு வினாடி கூட பாவத்தை பற்றி சிந்திக்க கூடாது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நீ இறப்பதற்கு முன் நீ இறந்து விடு, உனக்கு மரணம் வருவதற்கு முன் நீ இறந்து விடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு மௌத் வந்துருச்சுன்னா எதுவும் செய்ய முடியாது, மௌத் வந்து விட்டால் எதுவுமே செய்ய முடியாது. ரெண்டாவது சொல்றாங்க, கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன் நீ கேள்வி கணக்கை கேட்டுக்கொள். உனக்கு நீயே கேள்வி கணக்கு கேட்டுக்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய ஜனாதிபதி, இஸ்லாத்தினுடைய ஜனாதிபதியிலே உமரை போன்ற ஒரு ஆட்சி இந்த உலகத்தில் யாரும் கொடுக்கவில்லை என்ற அளவிற்கு பெயர் எடுத்தவர்கள் செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுது தூங்குவதற்கு முன்னால் உட்கார்ந்து தொழுகைக்காக, அதாவது தூங்குவதற்கான எல்லா அமலையும் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சிந்திப்பாங்க. என்ன சிந்திப்பாங்க தெரியுமா? நான் ஜனாதிபதி, இன்னைக்கு என்னுடைய அலுவல்களில், இன்னைக்கு என்னுடைய வேலைகளில் யாருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினேன், யாருக்கு நலவை ஏற்படுத்தினேன் சிந்திச்சு பார்ப்பாங்க. யாரையாவது திட்டிட்டாலோ அல்லது யாரையாவது அடிச்சிட்டாலோ உடனடியா என்ன செய்வாங்க தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான், ஆக பஞ்ச பரதேசியா இருந்தாலும் சரிதான், ஓடி போய் மன்னிப்பு கேட்டு வருவாங்க. அவ்வளவு பெரிய ஜனாதிபதி செய்யணும்னு அவசியம் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன தெரியுமா? இரவு நேரங்களில் ரோந்து போவாங்க. இன்னைக்கு போலீஸ்காரன் ரோந்து வரா மாதிரி ஒரு ஜனாதிபதி இறங்கி ரோந்து போவார். ஒரு ஜனாதிபதி ரோந்து போவார். இரவு காலங்கள் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே வருவாங்க வீதிகள்ல. ஒரே ஒரு போர்வை மட்டும் அப்படி சுத்திக்குவார். ஹதீஸ்ல வருது, ஒரே ஒரு போர்வை மட்டும் அப்படி சுத்திக்குவாங்க. பின்னாடி என்ன இருக்காது? 10 படம் இருக்காது, கருப்பு பூனை இருக்காது, கருப்பு பூனை படம் இருக்காது, சைரன் வச்ச வண்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பரதேசியை போன்று என்ன செய்வார்கள்? அவ்வளவு பெரிய ஜனாதிபதி ரோட்ல வலம் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உனக்கு நீயே கேள்வியை கேட்டுக்கொள். எப்படி கேட்கறது? இன்னைக்கு என்ன செஞ்சேன், இன்னைக்கு என்னுடைய அமல் என்ன, யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன், என்னால யார் பாதிக்கப்பட்டா, என்னால யார் நல்ல விஷயங்கள் செய்யப்பட்டுச்சு, இதையெல்லாம் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன் நீ உன்னை நீயே கேட்டுக்கொள் சொன்னாங்க. அடுத்து சொல்றாங்க, எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்முடைய வாழ்வில் இப்படிப்பட்ட உன்னதமான விஷயங்கள் நடக்காது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நாம மரணம் குறித்து சிந்திப்பது, மரணத்தை கொண்டு நாம் அஞ்சுவது, சலாம் கொடுப்பதற்கு முன் வலது பக்கம் சலாம் கொடுத்த பிறகு இடது பக்கத்திலே மௌத்து வந்துவிடக்கூடிய அளவிற்கு பெருமானார் அவர்கள் அஞ்சினார்கள் என்று சொன்னால், அப்ப மரணம் குறித்து அவர்கள் எந்த அளவிற்கு ஆய்வு செய்திருக்கிறார்கள், மரணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நானும் அக்ரபு மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்புல மௌத்த வச்சிருக்கின்றான். அருமையானவர்களே, அதற்கடுத்து என்ன செய்யணும் தெரியுங்களா?
உயிரிழப்பு ஏற்பட்டு விட்டால், ஒரு மௌத்து என்று சொல்லிவிட்டால் போய் அதை பார்க்கறது சுன்னத்து. மௌத்தை போய் பார்க்கணும், கண்டுக்கணும், அவங்கள்ட்ட என்ன செய்யணும், ஆறுதலா இருப்பது சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யஹூதியுடைய ஜனாசாவை ஏற்றி நிற்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், அவன் யஹூதி தானே, அவன் ஒரு யூதன் தானே, ஏன் ஏன் நிற்கிறீங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் உயிரோடு இருக்கும் பொழுதே ஒரு யஹூதி கலிமா இல்லாமல் செல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு விஷயம் யோசித்து பாருங்க. கலிமா இல்லாமல் நான் உயிரோடு இருக்கும் போதே செல்கிறான், எப்படி என்னால் அவனை கண்டு அழாமல் இருக்க முடியும், எப்படி அவனுடைய ஜனாசாவிற்கு எழுந்து நிற்காமல் இருக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணம் குறித்து சிந்தனையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மௌத்து என் நிலையிலும் ஒரு அடியானுக்கு வந்துவிடும் என்பதிலே என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் கூட யோசிக்கவே கூடாது. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் குறித்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் நெஞ்சம் சொல்லல. ஏன்னா அல்லாஹ் நாடாம எதுவும் நடக்காது. அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ் குல்ல யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. அல்லாஹ் என்ன செய்றான், ஒரு பொழுதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எந்த ஒன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீங்கள் முஃமின்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபி பெண்மணி என்ன செய்றாங்க, கபருக்கு அருகாமையில் இருந்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஏன் கபருக்கு அருகாமையில் நின்று நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்மணி சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் இறந்து விட்டவர், என்னுடைய கணவர், எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும்? யா ரசூலல்லாஹ், அவருக்கு கபருடைய வேதனை எப்படி இருக்கும் என்று என்னால் எப்படி நினைத்து பார்க்காமல் இருக்க முடியும் என்று அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்மில் எத்தனை தாய்மார்கள் கணவன் இறந்து விட்டால் அழுது கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் நினைக்கிறார்கள் செத்து தொலைஞ்ச போதும் நினைக்கிறவர்கள் பலர்கள் இருக்கிறார்கள். தொலைஞ்சது சனி என்று சொல்லக்கூடியவர்கள் பலர்கள் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஏனென்றால் கபருடைய வாழ்க்கை என்பது மன்சில்களில் முதல் மன்சில் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கபருடைய வாழ்க்கை முதல் மன்சில், அடுத்தடுத்த மன்சில். ஒரு மனிதன் இந்த மன்சில் கபரிலே வெற்றி அடைந்து விட்டால் மீதி இருக்கக்கூடிய எல்லா மன்சில்களும் வெற்றி அடைந்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட துர்மரணங்கள் வருவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நன்மரணம் வர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மௌத்துக்கு பின்னால் நம்முடைய கபருடைய வாழ்க்கை சீராக வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் இஷாவுக்கு பிறகு நாம் உறங்குவதற்கு முன்னால் சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபார கல்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூறாவை முழுமையாக நீங்கள் ஓதிவிட்டு தூங்குங்கள். கபூரிலே உங்களுக்கு அந்த சூறா வெளிச்சமாக பிரகாசமாக அமையும். நமக்கு மௌத் என்பது அல்லாஹுவால் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதே சமயத்திலே துர்மரணங்களை விட்டு அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நாம் எதை சொல்லுகிறோமோ எதை கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.